இன்னைக்கு தான் முதல் முறையாக நான் லைவுக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம பார்க்கலாம் செடிகளெல்லாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பிச்சி பூ செடி ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு லீவ் விட்டாச்சா, அதனால பறிக்கல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா எப்படி ஒரு நூறு பூ கிட்ட பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நானே நானும் என் தங்கச்சியும் பாதி பாதியாக பி பிரித்து எங்கள் அம்மா கெட்டி தருவாங்களா, வச்சுட்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதான் பொன்னாங்கண்ணி கீரை ஃப்ரெண்ட்ஸ். இதை நாங்கள் வசக்கி கூட்டு வச்சு சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பொன்னாங்கண்ணியை வச்சு பண்ணுங்க. இதான் கற்றாழை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா கற்றாழை. இங்கே மணத்தக்காளி கீரை ஃப்ரெண்ட்ஸ். மணத்தக்காளி கீரையை எங்கள் தம்பி இங்கே ஒரு பழம் இருக்குல்ல, இந்த பழம், அந்த பழத்தை தம்பி பறித்து பறித்து சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரையை வசக்கி சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு நல்லது. இங்க பாத்- மாங்காய் மாங்காய் மரம் மாங்காய் மரம் பாருங்க. இங்க பாத்தீங்களா மாங்காய் மரத்துல எப்பயாச்சும் காய் காய்க்குமா, அப்ப நாங்க பறிச்சு வைப்போமா, அப்ப வந்து பழுத்து நாங்க சாப்பிடுவோம். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோவா எடுப்போமா?